வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம இந்த பேருந்தில் தான் போக போகிறோம். கன்னியாகுமரியிலிருந்து பேச்சிப்பாறை வரைக்கும் போக போகிற இந்த பஸ்ஸில் தான் நம்ம போக போகிறோம். ஆனால் பேச்சிப்பாறை வரைக்கும் போக போகிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த வண்டியானது கன்னியாகுமரியிலிருந்து தினமுமே காலையில் 11:35க்கு கிளம்பக்கூடிய இந்த வண்டி நாகர்கோவில் போயிட்டு வடசேரி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் தான் பேச்சிப்பாறை நோக்கி போகுது. இப்போ நம்ம திற்பரப்பு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த லைட் ஹவுஸை பார்த்துருப்பீங்க. திற்பரப்பு போகணும் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் குலசேகரம் போகணும். குலசேகரம் போய் தான் அங்கேருந்து திற்பரப்பு போக முடியும். ஏன்னா குலசேகரத்திலிருந்து ரொம்பவும் அருகாமையில் இருக்கக்கூடிய தூரம் தான் இந்த பேச்சிப்பாறை அணையினுடைய தூரம். இந்த பேச்சிப்பாறையும் சரி, அதே மாதிரி திற்பரப்பு நீர்வீழ்ச்சியும் சரி, அதே மாதிரி மாத்தூர் தொட்டிப்பாலமும் சரி, இதெல்லாமே சுற்றி இருக்கக்கூடிய பகுதி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த குலசேகரத்தை சுற்றி தான் இருக்குது. இப்போது நம்முடைய பயணம் அப்படிங்கிறது நாகர்கோவில் ரோட்டில் போய்கிட்டு இருக்கு. கிழக்கு குன்றுகளா மேற்கு தொடர்ச்சி மலைகளா அப்படின்னு குழப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன குன்றுகள் அப்படிங்கிறது இருக்கிறது. அப்படியே கிளம்பக்கூடிய நம்ம வண்டி ஒரு 20 நிமிஷத்தில் நாகர்கோவில் ஜங்ஷன் நோக்கி வந்துடுது. நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இந்த பஸ்ஸு ஒரு 1/4 மணி நேரம் இங்கே நிற்கும். அதனால் இந்த பஸ்ஸை விட்டுட்டு நம்மளும் இறங்கி சாப்பிட்ருவோமே, சாப்பிட்டு அடுத்த பஸ்ஸில் தான் போய் பார்ப்போமே அப்படின்னு முடிவு பண்ணி நம்முடைய பயணம் இப்போது நாகர்கோவில் ஜங்ஷனில் இருக்குது. இந்த பேருந்து நிலையம் அப்படிங்கிறது வடச்சேரி பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாகர்கோவிலில் இந்த புறநகர் பேருந்துகள் எல்லாமே வடசேரி பேருந்து நிலையத்தில் தான் புறப்படும். அதே மாதிரி லோக்கல் பேருந்துகள் எல்லாமே அண்ணா பேருந்து நிலையத்திலிருந்து புறப்படும். இப்போது நம்ம போகக்கூடிய வண்டியும் வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி அடுத்த பேச்சிப்பாறைக்கு போகக்கூடிய வண்டி 1:45க்கு மத்தியானம் கிளம்பும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய வண்டி கன்னியாகுமரியிலிருந்து 12:30 மணிக்கு புறப்பட்டு வரக்கூடிய வண்டி 2 மணிக்கு நாகர்கோவிலிருந்து புறப்படும். 33 ரூபா டிக்கெட்டு வாங்கியிருக்காங்க. திற்பரப்பு நீர்வீழ்ச்சி வரைக்குமே இந்த பேருந்தானது இயக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இப்போ போன வீடியோவில் நம்ம கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய முக்கியமான சுற்றுலா தலங்களை சுற்றி பார்த்தோம். அதே மாதிரி இன்னும் பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. இந்த சூரியன் மறையக்கூடிய இடமா இருக்கட்டும், அதே மாதிரி காந்தியினுடைய நினைவு மண்டபமாக இருக்கட்டும், அதே மாதிரி கர்ம வீரர் காமராஜரனுடைய நினைவு மண்டபமாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம பார்க்குறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்திருக்கு. ஆனால் முக்கியமான சுற்றுலாத்தலங்களை மட்டும் கவர் பண்ணணும் அப்படின்னு நம்ம கிளம்பிட்டதுனால வேறு வழி இல்லை. சில தவிர்க்க முடியாத காரணங்கள்லாம் இதை நம்ம தவிர்க்க வேண்டியது தான் இருக்குது. அப்படியே பேருந்தில் ஏறி கொஞ்சம் தூரம் நம்மளும் தூங்கியாச்சுங்க.
அங்கே உடல் ஊனமுற்றோர் அப்படின்னு ஒரு இருக்கை அப்படிங்கிறது இருந்தது. அதில் உட்காந்தாச்சு. கண்டக்டர் ஏறினார், இது லேடிஸ் சீட்டுனாரு. இல்லைங்க உடல் ஊனமுற்றோர்னு சொல்லியிருக்கீங்க, என்கிட்ட ஐடி கார்டு இருக்குங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. பக்கத்துலேயும் ஒரு லேடி உட்காந்துருந்தாங்க. எல்லாமே இயல்பு நிலைக்கு உட்பட்டது அப்படிங்கிறது தான். ஏன்னா பெரும்பாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பக்கத்தில் லேடிஸ் உட்காந்தா அது தப்பாக நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. எல்லாருமே மனுஷங்க தான். பக்கத்தில் உட்காந்தா என்ன, உட்காராமல் இருந்தால் என்ன, அதை பற்றி நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்முடைய பயணம் அப்படிங்கிறது திற்பரப்பு நீர்வீழ்ச்சியை நோக்கி போக போகுது. இந்த திற்பரப்பு நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது வருஷம் 365 நாளும் தண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் சில நேரங்களில் அங்கேயும் வறட்சி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த முறை நான் போகும்போது வறட்சியாக இருக்கா அல்லது தண்ணி வருதா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காகத்தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நிறைய ரப்பர் தோட்டங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அரசாங்கத்துக்கு சொந்தமான தோட்டங்களும் இங்கே அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது நீங்கள் திற்பரப்பு நீர்வீழ்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கன்னியாகுமரியிலிருந்து கிட்டத்தட்ட 50லேருந்து 60 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். இதே நீங்கள் வாகனத்தில் போகணும் அப்படின்னா அதிகப்படியான காசு கொடுத்து போகணும். தயவுசெய்து அப்படி போயிடாதீங்க. நீங்கள் திற்பரப்பு போகணுன்னா நேராக நாகர்கோவில் வந்துடுங்க கன்னியாகுமரியிலேருந்து. அங்கேருந்து குலசேகரம் வரைக்கும் இயங்கக்கூடிய பேருந்தில் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2 மணிக்கு இயங்கக்கூடிய இந்த பேருந்துலையும் நீங்கள் நிச்சயமாக போக முடியும். இந்த பேருந்தில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, இந்த பேருந்து போகும்போது கல்லடி மாமூடை அப்படிங்கிற இடத்துல நிற்கும். இந்த கல்லடி மாமூடை அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா மாத்தூர் தொட்டி பாலத்தை பார்க்கலாம். இல்லை இந்த பேருந்துலேயே போயிட்டு ரிட்டன் கல்லடி மாமூடையில் இறங்கிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது. ஏன்னா இந்த பேருந்து குலசேகரத்திலிருந்து வேறொரு ரூட்டில் இயங்கக்கூடிய ஒரு பேருந்தாக இருக்கிறது. அதே மாதிரி குலசேகரத்தில் இருந்து மார்த்தாண்டம் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு 14 கிலோமீட்டரில் இருக்கிறது. அதிகப்படியான அரசாங்கத்தினுடைய டவுன் பஸ் அப்படிங்கிறதும் இயக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான். இப்போது நம்ம குலசேகரத்தை நோக்கி வந்துட்டோம். இந்த குலசேகரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பகுதி. குலசேகரம் பஸ் ஸ்டாண்டுக்கு நம்ம போக தேவையில்லைங்க. இந்த ஜங்ஷன்லேயே நம்ம இறங்கி இந்த பேருந்தில் வந்தோம் அப்படின்னா இதே பேருந்தில் போயிடலாம். இல்லை நம்ம வேறு ஒரு பேருந்தில் வந்திருந்தோம் அப்படின்னா இந்த டேர்னிங்கில் தான் இறங்கணும். நிறைய மினி பஸ்ஸும் ஆப்ரேட் பண்ணுறாங்க. என்ன ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம் அப்படின்னா சரியான நேரத்தில் இந்த பேருந்துகள்லாம் இயங்குதா அப்படிங்கிறது தெரில. இப்போது நம்ம அந்த அருவியை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அருவி அப்படிங்கிறது வந்துட போகுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே போட்டிங் இருக்குது. சத்தியமாக போட்டிங் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அடுத்து நம்ம டார்கெட் மாத்தூர் தொட்டிப்பாலம். ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய அலங்கார தோரணங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக இந்த கன்னியாகுமரி மாவட்டம் அப்படிங்கிறது கேரளாவினுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு காலத்தில் கேரளாவில் தானே இருந்தது. 1956க்கு அப்புறம் தானே மார்சல் நேசமணி முதலிய தியாகிகள் மூலமாக தமிழகத்தோடு இணைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லணும். அப்படியே வந்து இந்த ரைட்டில் திரும்பினோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம அருவிக்கு போயிட முடியும். நான் கொஞ்சம் முன்னாடியே போயிட்டேன், அங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. இப்போ அருவியை நோக்கி நம்முடைய பயணம். 10 ரூபா டிக்கெட்டுங்க, என்ட்ரன்ஸ் டிக்கெட் 10 ரூபா. 20 ரூபா கொடுத்தீங்கன்னா 10 ரூபா திரும்பி வராது. <laughs> நீ ஏற்பட்டது தானே. சரி, இந்த திற்பரப்பு வாட்டர் ஃபால்ஸை பார்த்துட்டோம். இதோட இந்த ரெண்டாவது பாகத்தை நம்ம முடிவு பண்ணுவோம், முடிச்சிருவோம். அடுத்த பாகம் மாத்தூர் தொட்டிப்பாலம் தான். நிச்சயமாக அதுக்கு எப்படி போகணும், என்னென்ன பஸ் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். ஏமாற்றம் தான், அதிக அளவில் நீர் அப்படிங்கிறது இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம என்ன.